வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி உருவம் பொறிச்ச ஒரு நாணய வெளியீட்டு விழா நடந்து முடிஞ்சது. இந்த விழாவில் மத்திய அரசு சார்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள், தமிழகத்திலிருந்து பாஜகவுடைய தலைவர் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் பங்கு பெற்றிருந்தாங்க. இதை குறிப்பிட்டு மெஜாரிட்டி இல்லாதனால திமுக கிட்ட பாஜக வந்து சமரசமா போயிடுச்சா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை எல்லாம் பாஜக ஆதரவாளர்கள்ன்ற பேர்ல இருக்கிறவங்களே வச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. ஒரே பதிமூணு நாள்ல ஆட்சியை இழக்க தயாரான காலத்துல கூட வாஜ்பாய் வந்து சித்தாந்தத்துல சமரசம் பண்ணிக்க தயாரா இல்லை. பதினெட்டு மாசத்துல ஆட்சியை இழக்கும் போதும் மனசாட்சிக்கு விரோதமா நடக்கிறதுக்கு தயாரா இல்லை. இன்னைக்கு மூணாவது தடவையா ஆட்சிக்கு வரும்போது கூட கூட்டணி கட்சிங்களை உங்க விருப்பம் போல முடிவெடுங்கன்னு சொல்லி அவங்களுடைய விருப்பத்தின் பேர்ல தான் ஆட்சியை அமைச்சிருக்காங்களே தவிர எங்கேயும் வளைஞ்சு கொடுத்து போனதில்லை. பாஜகவுடைய வரலாறையும் ஆர்எஸ்எஸ்னுடைய வரலாறையும் தெரிஞ்சவங்களுக்கு இந்த உண்மை புரியும். தெரியலன்னா பேசாதீங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் புரிஞ்ச எந்த வட இந்திய சகோதரர்களை வந்து வடக்கன் பானிபூரி பீடாவாயன் ஊப்பிக்கள் கிண்டல் பண்ணாங்களோ இன்னைக்கு அந்த வடக்கன் வந்து சொல்றான் அவங்கள சில்லறை தலைவனுக்கு சில்லறை வெளியீட்டு விழான்னு போட்டு அவன் பங்கம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஆனா இங்கேயே இருந்துட்டு தலைமையை வந்து இவ்வளோ மோசமா விமர்சனம் பண்றீங்கன்னு சொன்னா உங்க உங்களுடைய யோகியதை என்ன அப்படின்றதையும் யோசிக்க வேண்டிய வருது. நீங்க பேசுறீங்க இந்த மாதிரி விழாவுக்கு வந்து ராஜ்நாத் சிங் போயிருக்கலாமே, எதுக்காக ஐபிஎஸ் போகணும் அப்படின்னு. மத்திய அரசு சார்பில் நிதியமைச்சகம் சார்பில் வெளியாடக்கூடிய ஒரு நாணய வெளியீட்டு விழா, அது யார் பேர்லனா வரட்டும், யாருக்காக வேணா பண்ணிட்டு போட்டோம். ஏன் அந்த விழாக்கு ஐபிஎஸ் போகக்கூடாது? அங்க வந்து நடந்தது திமுக கட்சியினுடைய விசேஷமான விழாவோ பொதுக்கூட்டமோ இல்லை அவங்களுடைய நூற்றாண்டு விழாவோ கிடையாது. போனது வந்து அவங்க குடும்பத்துல கோபாலபுரத்துல நடக்கிற கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், கெடா வெட்டு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நடந்தது ஒரு நிதியமைச்சகம் சார்பில் நாணய வெளியீட்டு விழா. அதுக்கு மத்திய அரசு அந்த பிரதிநிதியா அமைச்சர் அனுப்பி வச்சிருக்கு. ஐபிஎஸ் போயிட்டு வந்திருக்காரு. இதுல என்ன குத்தம் கண்டுட்டீங்க நீங்க? அங்க போய் என்ன கூட்டணிக்கு அச்சாரம் போட்டுட்டு வந்தாரா, இல்ல பள்ளிழிச்சிட்டு பரிசு பொருள் வாங்கிட்டு வந்தாங்களே இலங்கையில இருந்து, அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்களா? தயவு செய்து என்ன பேசுறோம், இதோட அர்த்தம் என்ன அப்படின்றத யோசிச்சு பேசுங்க. அப்படி யோசிக்காம பேசுறீங்கன்னு சொன்னா உங்க மனசுல வன்மம் இருக்குன்னு அர்த்தம். நீங்க ஏதோ உள்நோக்கத்தோட செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம். இன்னைக்கு வந்து இந்த விழாவுக்கு போயிட்டதுனால மெஜாரிட்டி இல்லாதனால இறங்கிட்டாங்களா இல்ல பயந்துட்டாங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. மறுபடியும் அதிமுகவுடைய கூட்டணின்ற சூழல் வந்தால் அது நான் தலைவரா இருக்கிற வரைக்கும் நான் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன். அப்படி ஒரு நிர்பந்தம் வரும்னு சொன்னா நான் தலைவர் பதவியில் விட்டு விலகிடுவேன்னு சொன்னவர் அண்ணாமலை ஐபிஎஸ். அப்படிப்பட்டவர் வந்து எந்த டிஎம்கே ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய ஊழலை வெளியே கொண்டு வரணும், பேசு பொருள் ஆக்கணும்னு பண்ணி என் மண் என் மக்கள் அப்படின்னு தமிழகம் முழுக்க நடந்து உயிராபத்துக்களை வாங்கிட்டு சொந்த குடும்பத்தோட ஒரு நாள் நிம்மதியா வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு அச்சுறுத்தலை சம்பாதிச்சு வச்சுட்டு இருக்கிறவர் வந்து திமுக கிட்ட வந்து சமரசம் ஆயிட்டாரு அப்படின்னு பேசுறீங்கன்னு சொன்னா நீங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பீங்க? இந்த தேர்தல் நேரத்துல நீங்க எப்படிப்பட்ட ஒத்துழைப்பை கொடுத்துருப்பீங்க அப்படின்றத பாக்குற சின்ன குழந்தைங்க கூட புரிஞ்சுக்கோ. யோசிச்சு பாருங்க. கார்கில் யுத்தம் நடந்துட்டு இருந்த நேரத்துல ஒரு அடி உள்ள விழக்கூடாது, அவங்கள அடிச்சு விரட்டுங்க அப்படின்னு ராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்தார் வாஜ்பாய் அவர்கள். அந்த இந்திய ராணுவம் அவங்கள அடிச்சு விரட்டுது. அதே பாகிஸ்தான் ராணுவத்தை முழு உத்வேகத்தோட அடிச்சு துரத்துறாங்க. ஒரு சிலர் இங்கேயே மரணிக்கிறாங்க. இந்திய எல்லைக்குள்ளேயே அவங்களுடைய பிணங்கள் இருக்கு. அதை வாங்குறதுக்கு பாகிஸ்தான் அரசு தயாரா இல்லை. என்ன பண்றது அப்படின்னும் போது அதே வாஜ்பாய் அவர்கள் சொல்றாரு, நமக்கு தான் அவங்க எதிரிங்க, அவங்க நாட்டுக்கு அவங்க நாயகர்கள், அவங்கள வந்து உரிய கௌரவத்தோட அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க நாட்டு பாகிஸ்தான் கொடியையே அவங்க மேல போத்தி தான் இந்திய ராணுவம் சகல மரியாதையோட மத சடங்கு உட்பட செஞ்சு அவங்க சவத்தை அடக்கம் பண்ணுச்சு. உயிரோட இருந்த வரைக்கும் அவனை எதிரின்னு அடிச்சு துரத்துனவங்க தான் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த மரியாதை கொடுத்தாங்க. அப்போ இந்திய ராணுவத்தையும் வாஜ்பாய் அவர்களும் என்ன சொல்லுவீங்க? பாகிஸ்தான் கிட்ட சமரசமா போயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? அறிவில்லை உங்களுக்கு? ஒரு உயிர் ஆபத்துக்கு கூட கவலைப்படாம ஆட்சி போனாலும் இருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை அப்படின்ற அளவுல வந்து ஆட்சியை நடத்திட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைமையை பார்த்து இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுவீங்களா? ஒரு வங்கதேச பிரதமர் ஆட்சி பறிப்போது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஓடி ஒளியணும் அப்படின்ற அரசியல் அபயம் கேட்கணுன்ற சூழல் வரும்போது அமெரிக்கால இருந்து பாகிஸ்தான் ஐஎஸ்ஐல இருந்து அச்சுறுத்தல் இருக்கிற சூழல்ல இந்த உலகத்துல வேற எங்க போனாலும் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது, இந்தியாவில் மட்டும்தான் நமக்கு முழு பாதுகாப்பு கிடைக்கும்னு நம்பி வர்ற அளவுக்கு நாட்டையும் நாட்டோட ஸ்திரத்தன்மையும் பாதுகாப்பையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைமையை பார்த்து நீங்க இந்த மாதிரி சகட்டு மேனிக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு சொன்னா உங்களை எல்லாம் ஆட்டு மந்தைங்கன்னு சொல்லலாமா இல்லையா? எந்த ஒரு வட இந்தியராவது இந்த விஷயத்தை பத்தி இவ்வளவு இதுவா ட்ரால் பண்ணியிருப்பாங்களா? ஒரு பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒரு கண்காட்சியை ஆரம்பிச்சு வைக்கும்ன்றதுக்காக மோடி அவர்கள் வந்தப்போ கோபேக்னு சொல்லி அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க. இன்னைக்கு அதே மோடி அரசாங்கம் கிட்ட எங்க அப்பா பேர்ல நாணயம் வேணும்னு கேட்கிற இடத்துல அவங்க இருக்காங்க, செஞ்சு கொடுக்குற இடத்துக்கு மோடி இருந்துட்டு இருக்கார். ஏன் அதே பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒரு அமைச்சரை அனுப்பி அந்த நாணயத்தை வெளியிட வச்சிருக்காங்க. ஏன் நிதி அமைச்சரை அனுப்பல? அவங்க அப்படி ஒதுங்கி நின்று இருந்தா கூட இதுதான் நவீன தீண்டாமைன்னு சொல்லி அதையும் ஒரு அரசியல் பண்ணியிருப்பாங்க. எந்த பாதுகாப்புத்துறைக்காக நான் போகும்போது அசிங்கப்பட்டனோ அதே பாதுகாப்புத்துறை அமைச்சரை இன்னைக்கு அவங்க வரவேற்கணும்னு வரவேற்க வச்சிருக்காங்க. எந்த அண்ணாமலையை யாருன்னே தெரியாது, எந்த அண்ணாமலையை வந்து அவன்லாம் ஒரு ஆளா, நேத்து வந்து அவன் சின்ன பையன் சில்லற பையன் அப்படி பேசிட்டு சுத்திட்டு இருந்தாங்களோ, இன்னைக்கு அதே அண்ணாமலையே வாங்க வாங்கன்னு போன் போட்டு கூப்பிடுறதும் ஒதுங்குங்க வழிவிடுங்க முன்னாடி வாங்கன்னு கூப்பிடுற இடத்துக்கு வந்திருக்காங்க. இங்க சரணாகதி அடைஞ்சிருக்கிறது திமுக. அதை அவங்க தொண்டர்கள் வந்து அதை வெளியே போட்டு அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு முழு மெஜாரிட்டி அப்படின்றது நம்பர்ல இல்ல, நம்ம மனசுல இருக்குது, நம்மளுடைய திடத்துல இருக்குது அப்படின்றத நிரூபிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். இதையெல்லாம் பார்த்து நீங்க அதோட வேல்யூ தெரியாம விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தப்பு உங்ககிட்ட. ஒரு பிருத்விராஜ் சௌஹான் மகாராஜா முகமது கோரியை எதிர்த்து சண்டையில நின்றுட்டு இருக்கும்போது எனக்கு உதவி வேணும்னு கேட்கும்போது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு வேற, ஒரு அந்நியன் கிட்ட நாட்டுக்குள்ள வந்துடுறதுக்கு வழி கொடுக்க கூடாது, நம்ம இந்த நேரத்துல உதவணுன்ற பொறுப்பு இல்லாம ஜெயச்சந்திரன் மகாராஜா அன்னைக்கு ஒதுங்கி நின்று உதவி கேட்காம நிக்க வச்சு ஆயிரம் ஆண்டுகள் நாடு அடிமைப்படுறதுக்கு காரணம்னு வரலாறு படிக்கிறோம் பேசுறீங்க பாருங்க. இப்ப இந்த கட்டத்துல மோடி அவர்களையும் பாஜகவையும் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸையும் நீங்க விமர்சனம் பண்றதும் உள்ளிருந்து வேலை உள்ளடி வேலை பார்க்கறதும் அன்னைக்கு ஜெயச்சந்திரன் மகாராஜா செஞ்ச துரோகத்துக்கு கொஞ்சமும் குறையாதுதான்றதை புரிஞ்சு நடந்துக்கோங்க அறிவிருந்தா.